வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நாம் திருச்சேறை திவ்யதேசத்தினுடைய சிறப்புகள் அனைத்தையும் பார்த்தோம். இந்த திருச்சேறை எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்தவர், தன்னுடைய பாசுரங்களாலே இந்த பகவானை பாடினவர் திருமங்கை ஆழ்வார். 10 ஆழ்வார்களுக்குள்ளே கடைசியாக அவதரித்த திருமங்கை ஆழ்வார் திவ்யதேசங்களில் பொதுவாகவே மிக அதிகமான ஈடுபாடை உடையவர். எப்போது எந்த பாடலை பாடினாலும், ராமன், கண்ணன், வராகன் என்று யாரை பாடினாலும் அடுத்த வரியில் மறுபடியும் ஒரு திவ்யதேசத்தை பற்றி பாடாமல் இந்த ஆழ்வாரால் இருக்கவே முடியாது. கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும் காமருபூம் கச்சி ஊரகத்தாய் என்னும் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும் வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் என்று இவருடைய பாடல்களில் ஒரு வரியில் ராமனை பாடுவார், அடுத்த வரியில் ஒரு திவ்யதேசத்தை பாடுவார், மூன்றாவது வரியில் கண்ணனை பாடுவார், நான்காவது வரியில் மற்றொரு திவ்யதேசத்தை பாடுவார். அந்த அளவுக்கு பகவான் கோவில் கொண்டிருக்கிற திவ்யதேசங்கள் அனைத்திலும் மிகுந்த ஈடுபாடு இந்த ஆழ்வாருக்கு உண்டு. அப்படி சிறந்த பக்தனாக ஆழ்வார் இருந்தபடியால் திருச்சேறை எம்பெருமானுக்கு அவரை தான் பார்க்க வேண்டும், அந்த ஆழ்வார் வாயிலிருந்து ஓரிரு பாடல்களையாவது தானும் பெற வேண்டும் என்கிற ஆசை ஏற்பட்டதாம். திருமங்கை ஆழ்வார் திருநறையூர் நம்பியை சேவித்து அவனுக்கு 100 பாசுரங்களை பாடினார். அங்கேயே பல காலம் எழுந்தருளி இருந்தார் என்று பார்த்தோம். அப்போது ஒரு முறை திருச்சேறை எம்பெருமான் ஆழ்வாரை அழைத்து, நீர் அங்கேயே பல நாட்களாக இருக்கிறீரே, திருநறையூரிலிருந்து திருச்சேறைக்கு வந்து என்னையும் தரிசிக்க வேண்டாமா, என்னை பற்றியும் 2 பாடல்கள் பாட வேண்டாமா என்று பகவானே அழைத்தாராம். சரி என்று ஆழ்வாரும் அங்கிருந்து புறப்பட்டு திருச்சேறைக்கு வரார். வந்து கொண்டிருக்கும் போது பகவானுக்கு பெரிய அவா. தான் ஒரு ஆசை கொண்டான். திருமங்கை ஆழ்வாருடைய தலையில் தன்னுடைய 2 திருவடிகளையும் வைக்க வேண்டும் என்று பகவானுக்கு ஆசையாம். என்றோ ஒரு நாள் ராமாவதாரத்தில் பரதன் தலையில் தன்னுடைய திருவடிகளை வைத்தார். விபீஷணன் தலையில் ராமன் தன் திருவடிகளை வைத்தார். அதே போல சிறந்த பக்தரான திருமங்கையாழ்வாருடைய தலையிலும் தன் திருவடிகளை வைக்க வேண்டும் என்று பகவானுக்கு ஆசை.
பக்தர்கள் தலையில் வைக்காத போது பகவானுடைய திருவடிகள் உலர்ந்து போயிருக்குமா. தளிர்புறையும் திருவடி என் தலைமேலவே என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். ஒரு பக்தனுடைய தலையிலே பகவான் வைத்தார் என்றால் அப்போதுதான் அவருடைய திருவடிகள் மறுபடியும் பசுமை பெற்று அழகாக ஆகின்றன என்பது பெரியோர்களுடைய கூற்று. அதனால் திருமங்கை ஆழ்வார் தலையில் பகவான் திருவடிகளை வைக்க ஆசைப்பட்டார். அதனால் தான் ஆழ்வார் வரும் வழியிலேயே முடிகொண்டான் என்று ஒரு ஊர் இன்றைக்கும் உள்ளது. முடி என்றால் தலை. ஆழ்வாருடைய தலையை தான் கொள்ள வேண்டும், தன் திருவடிகளை வைக்கும் இடமாக கொள்ள வேண்டும் என்று பகவானுக்கு ஆசை. அதனால திருமங்கை ஆழ்வாரை இங்கு அழைத்தார். வந்த ஆழ்வாரிடத்தில் முதன் முதலில் பகவான் தன்னுடைய இடது திருவடியை எடுத்து ஆழ்வாருடைய தலையிலே வைக்க போனானாம். திருமங்கை ஆழ்வார் மறுத்து விட்டார். கண்ணா, இது காளிங்கனுடைய தலையிலே வைக்கப்பட்ட திருவடி, அவன் உடலில் இருந்த விஷம் நச்சு காற்றெல்லாம் அந்த திருவடியிலே பட்டிருக்கும், அதனால் இந்த திருவடியை என் தலையில் வைக்காதே என்று மறுத்து விட்டார் திருமங்கை ஆழ்வார். சரி, அது வேண்டாம், வலது திருவடியை வைக்கிறேன் என்று பகவான் முன் வந்தாராம். அப்பவும் ஆழ்வார் சொன்னார், இந்த திருவடியைத்தானே நீ மேல் உலகங்களை எல்லாம் அளந்து விட்டு திருவிக்கிரமனாக மகாபலியினுடைய தலைமேரிலே வைத்தாய். மகாபலி தலையில வைத்த திருவடியெல்லாம் என் தலையிலே வைக்க கூடாது, அதனால இந்த திருவடியையும் வைக்காதே என்று திருமங்கை ஆழ்வார் நிராகரித்து விட்டார். பகவானுக்கு புரியவே இல்லை. என்னிடத்துல இருப்பதோ ரெண்டு திருவடிகள் தான், இந்த திருவடி என் தலையில் படுமா என்று தேவர்கள் எல்லாரும் காத்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நானே முன்வந்து உம் தலையில் வைக்கிறேன் என்று சொல்லும் போது நீர் ஏன் மறுக்கிறீர், உமக்கு என்னுடைய திருவடிகள் வேண்டாமா என்று பகவான் கேட்டார். அப்ப திருமங்கை ஆழ்வார் பதில் சொல்லுகிறார் தன்னுடைய பெரிய திருமொழியில் 7ஆம் 10 4ஆம் திருமொழி, அந்த 10 பாசுரங்களாலும் இந்த பெருமான் திருச்சேறை சாரநாத பெருமானை பற்றித்தான் ஆழ்வார் பாடுகிறார். அதுல முதல் பாசுரத்துல சொல்றார், கண்சோர வெம்குருதி வந்திழிய வெம்தடல் போல் கூந்தலாளை மண்சேர முலை உண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்று விண்சேரும் இளந்திங்கள் அகடுறிஞ்சு மணிமாடம் மல்கு செல்வத் தன்சேரை எம்பெருமான் தாழ்தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். பகவான் பூதனையை கொன்றாரே, கண் சோர, பூதனையினுடைய கண்ணுல என்ன தைரியம் பலம் இருந்ததோ அதெல்லாம் சோர்ந்து போய்விட்டது. பூதனை தன்னுடைய மார்பிலே விஷப்பாலை ஏத்தி கொண்டு கண்ணனுக்கு அதை ஊட்டி அவனை கொன்றுவிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வந்தாள். கண்ணனும் தனக்கென்று யாராவது இதையான கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்லவே மாட்டார். அது விஷமாக இருக்கட்டும் அமுதமாக இருக்கட்டும், தனக்கென்று ஒன்று வந்ததென்றால் அதை நிராகரிக்கவே மாட்டார். அப்ப பூதனை கொடுத்த விஷப்பாலையும் ஆர்வத்தோடு குடித்தார். அந்த வேகத்தில் பசி அதிகமா இருந்தது குழந்தைக்கு, அந்த வேகத்தில் பாலை உரிந்த உடனே உயிரும் சேர்ந்து பாலோடு வந்து விட்டது. அப்ப கண் சோர, தன்னுடைய கண் சோர்ந்து போய் வெம் குருதி வந்து இழிய, அவள் உடலுக்குள் இருந்த ரத்தம் குருதியானது வெளியே வந்து தரையிலே கொட்டத் தொடங்கியதாம். வெம் தழல் போல் கூந்தலாளை, வெம் தழல் நன்னா எரியக்கூடிய நெருப்பு இருக்கே, அந்த நெருப்பு போல சிவப்பா இருக்குமா அவளுடைய தலைமுடி பூதனைக்கு. அப்படிப்பட்ட கூந்தலாளை மண்சேர முலை உண்ட மாமதலாய், அப்படி பூதனை பூமியில் விழுந்து இறந்து போகும்படிக்கு முலை உண்டானே மாமதலை. மிகவும் சின்ன பிராயம், தானாக ஒரு குழந்தை அந்த வயசுல தன்னை ரட்சித்துக் கொள்ளவே முடியாது, பெற்றோர்கள் தான் ரட்சிக்க வேண்டும். ஆனா இப்பேற்பட்ட ஆபத்து வந்த போதும் சற்றும் தளராமல் தானே தன்னை பகவான் ரட்சித்துக் கொண்டார். அப்படிப்பட்ட மாமதலாய் வானவர்தம் கோவே. கீழே கதையை பார்த்தோமே, முதல்ல சின்ன குழந்தையாத்தான் காவிரி தாய்க்கு காட்சி அளித்தார், கடைசியில் வைகுண்டநாதனாகத்தானே காட்சி அளித்தார். ஆனால் தான் ஆழ்வார் வானவர்தம் கோவே நித்தியசூரிகளுக்கும் தலைவனே என்று இது யார் சொல்லுகிறார்களாம்? விண்சேரும் இளம் திங்கள், சந்திரன் அப்படியே தாண்டி போய்கொண்டிருக்கும் போது இந்த திருச்சேரைக்கு மேல வந்தா இங்கு இறங்கி பகவானை சேவித்து ஆகாசத்திலே நின்று கொண்டு இந்த பகவானை சேவித்து இப்படி பாடுவாராம். இப்படி பூதனையை கொன்றவனே, பூதனையைப் போலத்தானே எனக்கும் பல எதிரிகள் இருக்கிறார்கள், நான் இத்தனை நாளா சேர்த்து வைத்த பாபங்களே எனக்கு பெரிய எதிரிகள் தான், அப்ப நீதான் அவற்றை போக்கிக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆத்மா பிரார்த்திக்கிறானே பரமாத்மாவிடத்தில். அதை போல சந்திரன் வானத்தில் நின்று கொண்டு இந்த பெருமானை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுகிறாராம். அப்படி சந்திரன் நிற்கும் போது இந்த ஊர்ல பெரிய பெரிய மாளிகைகள் எல்லாம் இருக்குமே, எவ்வளவு உயரமா, ஸ்கை ஸ்கிரேப்பர்னு இந்த காலத்துல சொல்றோமோ இல்லையோ, அப்படியே வானத்தை தொடும் அளவுக்கு நாம கட்டடங்களை கட்டுறோமே, அதை போல இருக்குமா இந்த திருச்சேரையிலே. அது போய் சந்திரன் வந்து நிற்கும் போது அவருடைய கீழ் வயிறு, அந்த வயிற்றிலே மாளிகைகள் எல்லாம் போய் இடிக்குமாம். விண்சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடம் மல்கு, அந்த சந்திரனையே போய் கீறக்கூடிய அளவுக்கு உயர்ந்த மணிமாடங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய செல்வ தன்சேரை, அப்படிப்பட்ட செல்வம் உண்டு. குளிர்ந்த திருச்சேரை, பகவானே குளிர்ந்தவர், சுத்தி இத்தனை புஷ்கரணிகள் இருக்கிறபடியால குளிர்ந்திருக்கிறது. தன்சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார், யாரெல்லாம் திருச்சேரை எம்பெருமானுடைய திருவடிகளை வணங்குகிறார்களோ அவர்கள்தான் காண்மின் என் தலைமேலாரே. பகவானே உன்னுடைய திருவடிகளை நான் என் தலையில் வாங்கிக் கொள்ளப் போவது கிடையாது, உன்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் இருக்கிறார்களே அவர்கள் திருவடியைத்தான் என் தலையிலே வைத்துக் கொள்வேன் என்று திருமங்கையாழ்வார். பகவானுடைய திருவடி கூட நமக்கு முக்கியம் கிடையாது, அவனுடைய பக்தர்கள் திருவடி நம் தலையில் பட்டதென்றால் அதுக்கு மேல நமக்கு ஒரு பாக்கியமே இருக்க முடியாது என்று பகவானுடைய திருவடியே ஒருத்தர் நிராகரித்திருக்கணும்னால் அப்ப பக்தர்களின் பெருமை என்ன என்று இந்த பாசுரங்களிலே ஆழ்வார் காட்டுகிறார். இது இப்படி பாடினபடியாலே ஒரு காலத்தில் இந்த ஊரில் பிள்ளை அழகிய மணவாளர் அரையர் என்று ஒரு சுவாமி இருந்தாராம். அவரும் மற்றும் ஒரு நண்பருமாக ரெண்டு பேரும் வாசல்ல, இந்த கோவில் வாசலே நடந்து கொண்டு சென்றிருந்தார்கள். அப்ப அந்த பக்கத்துல இருக்கிற சொன்னார், வாருமே உள்ள போய் சாரநாத பெருமாளை சேவிச்சுட்டு வரலாமே, திருச்சேர எம்பெருமானை சேவிச்சுட்டு மேல போகலாமேன்னு கேட்டார். அந்த அரையர் சொன்னாராம், ஐயோ திருமங்கையாழ்வார் இடத்துல அபச்சாரப்படுற அளவுக்கு எனக்கு மனசுல தைரியம் கிடையாது, நான் இந்த பெருமாளை சேவிக்கவே மாட்டேன்னு சொன்னாராம். ஏன் சாரநாத பெருமானை சேவிச்சா திருமங்கை ஆழ்வாருக்கு அபச்சாரமா? என்ன தப்பு பண்ணிடுவோம்னால் நாம போய் சாரநாத பெருமாளை சேவிப்போம், சேவித்தா அவனுக்கு பக்தர்களாக ஆகிவிடுவோம். உடனே திருமங்கையாழ்வார் என்ன பண்ணுவார்? சாரநாத பெருமானை சேவித்த பக்தனின் திருவடியை என் தலையில சுமப்பேன்னு சொல்லியிருக்காரோ இல்லையோ, அப்ப நம்ம திருவடி நம்முடைய காலை எடுத்து திருமங்கையாழ்வார் தலையில வச்சுருவாராம். அது எப்பேற்பட்ட அபச்சாரம்! நாம் என்ன பெரியவர்களா? எலி எலும்பர்கள், நீச்சர்கள். அப்ப நம்முடைய காலை போய் திருமங்கையாழ்வார் தலையில சுமப்பார் என்றால் அந்த அபச்சாரத்தை நான் செய்ய மாட்டேன். இந்த பெருமாளையே சேவிக்காட்டாலும் பரவாயில்ல, திருமங்கையாழ்வாரிடத்தில் அபச்சாரப்பட மாட்டேன் என்று அந்த சுவாமி ஆழ்வாருடைய பாசுரம் எவ்வளவு உண்மையானது என்பதை தெரிவித்தாராம். அப்ப என்ன சுவாமி பண்றது? சாரநாத பெருமாளை சேவிக்க கூடாதுன்னால் அதுக்கு முன்னாடியே திருமங்கையாழ்வார் திருவடிகளை எடுத்து நாம தலையில வச்சுருந்தோம். வச்சுன்றதுக்கு அப்புறம் போய் சாரநாத பெருமானை சேவிச்சுக்கோங்க வச்சுங்களேன், அப்ப எந்த அபச்சாரமும் ஆகிவிடாது. அப்படி பெருமானையே நிராகரித்து உன் திருவடிகள் எனக்கு வேண்டாம், உன் பக்தர்கள் திருவடிகள் தான் எனக்கு முக்கியம் என்று ஒரு பாசுரத்துல பாடினார். மற்றொரு பாசுரம் தெரிவிக்கிறார். தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெம்சமத்து பொன்னி வீழ போராளும் சிலையதனால் பொருகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும். பகவான் தன்னுடைய வில் சார்ங்கம் என்கிற வில்லிலிருந்து அம்புகளையெல்லாம் பொழிந்து போர் தேர் ஆளும் வாழ் அரக்கன், தேரை ஓட்டக்கூடிய ராவணன் என்கிற ராட்சச தலைவன், அவனை தென்னிலங்கை வெம்சமத்து பொன்றி வீழ, அவனுடைய இலங்கை நகரமே அழிந்து போகும்படிக்கு தன்னுடைய சார்ங்கத்திலிருந்து பகவான் அம்பு கணைகளை எல்லாம் எழுதாரே, அப்படிப்பட்ட பகவானை என்று நாளும் தாராளும் வரைமார்பன் தன்சேர எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை ஒருகாலும் பிரிகிலேனே. யாரெல்லாம் அந்த திருச்சேரை எம்பெருமானை வாழ்த்தி அவனுடைய பெருமைகளை பாடுகிறார்களோ அவர்கள் பேராளம் பேர் ஓதும் பெரியோர். பேராளன் அப்படின்னா பகவான் நிறைய பெருமை உடையவர். அவனுடைய நாமங்களை அவனுடைய பெயர்களை யாரெல்லாம் பாடுகிறார்களோ, நாம சங்கீர்த்தனம் செய்கிறார்களோ அந்த பெரியோரை ஒரு காலும் பிரிகிலேனே. பகவானை விட்டு பிரிந்தால் கூட பரவாயில்லை, அவனுடைய பக்தர்களை விட்டு பிரிந்து நான் ஒரு நாளும் இருக்க மாட்டேன் என்று இந்த 10 பாசுரங்களிலும் ததிய சேஷத்துவம் மிக முக்கியமான கருத்து. பகவானிடத்துல மட்டும் அன்போடு பக்தியோடு இருந்து விட்டால் போராது, அவனுடைய பக்தர்களிடத்திலும் நமக்கு பணிவும் பக்தியும் ஒரு கைங்கரிய புத்தியும் இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த 10 பாசுரங்களிலே திருமங்கையாழ்வார் காட்டி கொடுத்தார். ஒரே ஆழ்வார் தான் இந்த பெருமானை 10 பாசுரங்களால் இங்கே பாடினார். அதை தவிர ஆங்காங்கு சில உதிரி பாசுரங்களையும் அதாவது மேலே திருமடலிலே பாடியிருக்கிறார். பிரதானமாக 7ஆம் 10 4ஆம் திருமொழியிலே திருச்சேர எம்பெருமான், அவன் இருக்கும் சாரக்ஷேத்திரம், அவனை தொழக்கூடிய பக்தர்களின் சிறப்பு, இது அனைத்தையும் பாடுகிறார். இந்த திவ்யதேசத்தை பற்றி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தன்னுடைய 108 திருப்பதி அந்தாதியில கூறுகிறார். சென்னு சென்னு செல்வம் செருக்குவார் வாயில் தொறும் நின்னு நின்னு தூங்கும் அடநெஞ்சமே இன் தமிழை கூரைக்கும் சோற்றுக்கும் கூறாதே பேராகச் சேரைக்கு நாயகன் பேர் செப்பு என்று அழகான பாடல். நாம என்ன பண்றோம்? சென்று சென்று யாரெல்லாம் செல்வம் உலகத்துல பணக்காரர்கள் இருக்கிறார்களோ அந்த பணம் இருக்குங்கிற கர்வம் அவர்களுக்கு நிறைய இருக்கும். அப்படி கர்வமுடையவர்கள் வீட்டு வாசல் தோறும் போய் சென்று சென்று அவர்கள் வந்தாலே கதவை அடைத்து நம்மை வெளியே தள்ளுகிறார்கள். ஆனா நமக்கு பணம் வேணுமே. அவர்கள் வாசல் தோறும் போய் காலில் விழுந்து கெஞ்சி பல நாட்கள் காத்து கொண்டிருந்து நின்று நின்று தூங்கு மடநெஞ்சே அப்படியே சோர்ந்து போய் விடுகிறோம். அவர்கள் எங்க பணம் கொடுக்க போகிறார்கள்? கிடைக்குமோ கிடைக்குமோன்னு காத்திருந்தே சோர்ந்து போய் விடுகிறாயே. இப்படிப்பட்ட நெஞ்சே, இனிமே இவர்களிடத்துல நீ காலத்தை வீணாக்காதே. இன் தமிழை கூரைக்கும் சோற்றுக்கும் கூறாதே. அழகான தமிழ் உன்னிடத்துல இருக்கிற பாசுரங்களை கண்ட மனிதர்களை பாடுவதற்கா பயன்படுத்த வேண்டும். கூரைக்கும் சோற்றுக்கும், எனக்கு உண்ணுவதற்கு உணவு வேண்டும், உடுக்க உடை வேண்டும் என்பதற்காக தமிழை விற்று விடாதே. உன்னுடைய கவிதைகளை பாசுரங்களை விற்று விடாதே. அப்ப என்ன பண்ணணும்? பேராக சேரைக்கு நாயகன் பேர் செப்பு. பேருன்னு சொன்னா வைகுந்தம் முக்தியே அடையலாமே. அந்த முக்தியை அடைய வேண்டும் என்றால் இந்த திருச்சேறை எம்பெருமான் சேரைக்கு நாயகன் சாரநாத பெருமான் அவனுடைய பெயர்களை நீ செப்பினாய் என்றால் இந்த கூரைக்கும் சோற்றுக்கும் நீ கட்டப்படவே வேண்டாம். வைகுந்தத்தையே பகவான் உனக்கு வழங்கப் போகிறார். அப்பேற்பட்ட வள்ளல் தன்சேரை வள்ளல்னு ஆழ்வாருடைய பாசுரம். நாம எதை கேட்டு போகிறோமோ அதையும் கொடுப்பார். நமக்கு பக்தியை வளர்த்து கடைசியில வைகுந்தத்தையும் நமக்கு பகவான் நல்குகிறார். அப்படிப்பட்ட வள்ளலாக சாரநாத பெருமானாக உலகத்திலேயே நான் தான் சாரமானவன், என்னை போல உயர்ந்தவர்கள் கிடையாது, திவ்யதேசத்திலும் சாரக்ஷேத்திரத்தை போல கிடையாது என்று பகவான் காட்டுகிறார். இது இந்த திவ்யதேசத்தினுடைய பெருமை. அடுத்து இதே பாதையில் இன்னும் சற்று தூரம் சென்றால் மற்றொரு அழகான திவ்யதேசம், கண்ணனே கோவில் கொண்டிருக்கக்கூடிய திவ்யதேசம். அதன் பெருமைகளை அடுத்தது பார்ப்போம்.